இன்னைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
நீங்க இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது இந்த மொத்த நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க. சொன்னா உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமா நீங்க வந்து படிக்க வச்சீங்களா, ஔவையார் படிக்கலையா, காக்கை பாட்டியார் படிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பான். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் ஔவையார் படிச்சாங்க சரிதான், ஆனா நடுவுல எங்க அப்பத்தா படிக்காம போனாலே ஏன்டா படிக்காம போனாலும் மட்டும்தான் கேட்க வேண்டியது. இந்த வெற்றி வந்ததற்கான ஒரே காரணம் தலைவர் ஸ்டாலினும் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் தான். ரொம்ப சத்தமா சொன்ன முதல் கூட்டணி கட்சி தலைவர் அவர்தான். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டணி கட்சியா இருக்காது பூரா, ஏன்னா அவங்க தெரியும் இவங்க சொன்னா தான் ஓட்டு போட முடியும்னு. ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் இவ்வளவு வலுவா சொல்றது இல்லை. எனக்கு அந்த இடத்துல ஈவி கே செல்வன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, எந்த சிறு சலசலப்பு வந்த உடனே சும்மா எல்லாரும், இதுக்கு காரணம் தலைவர் தான், அவருடைய ஆட்சி தான், அதனுடைய சிறப்பு திட்டங்கள் தான் சொல்லி அடக்கணும் இல்ல. அப்படி ஒரு விஷயம் நம் கட்சிக்குள்ளும் நடக்க வேண்டியது இருக்குது. நான் தலைவர் கலைஞர் இல்லை, அவரை போல எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ எனக்கு கிடையாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான் சொல்றாரு. அதற்கு ஏற்றபடி கலைஞரை அவர் எந்த இடத்துல மிஞ்சுறாரு அப்படின்னா அந்த உழைப்புலதான் மிஞ்சுறாரு. ஒரு தகவலும் தெரியாம மருந்து இல்லைன்னு தப்பா ஒரு தகவல் சொல்றாரு எதிர்கட்சி தலைவர். கோபத்துல மொத்த லிஸ்ட் எடுத்து எவ்வளவு மருந்து எங்க இருக்கு, எங்க உற்பத்தி நிப்பாட்டினாங்க, நாங்க எங்க இருந்து கொள்முதல் பண்றோம், அவ்வளவு கொடுத்து இவ்வளவு தகவல் எல்லாம் சொன்னீங்கன்னா பயந்துருவாரு அவர் எடப்பாடி பழனிசாமி. என்னடா அமைச்சருக்கே இவ்வளவு தெரியுது அப்படின்னு. சென்னை தெற்கு மாவட்டம் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தமைக்கு பெரிதும் மகிழ்கிறேன். தொடர்ச்சியா கலைஞருடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை கலந்து கொள்ளும் வாய்ப்பு பெற்ற நான் ஒவ்வொரு தடவையும் பேச போகும்போதெல்லாம் என்னன்னா, இதை போல ஒரு தெருவில் இத்தனை பிரம்மாண்டமான கூட்டம் நடக்கும் பொழுது முதல்ல அந்த தெருவில் வசிப்பவர்களை நான் அனைவரும் ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியும் இப்ப தெருவில கூட்டம் நடத்துவதே இல்லை. காரணம் வர்றதுக்கு ஆள் இல்லை, கூட்டத்தை ரோட்ல நடத்தி என்ன பண்றது அப்படின்னு. அப்படி இன்றைக்கு வேளச்சேரி பகுதியின் வசந்த நகர் மக்கள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கணும். இன்னொரு வகையில மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்காவிட்டாலும் அவர்கள் மகிழ்ச்சி எடுத்தான் செய்வாங்க. காரணம், கலைஞரின் நூற்றாண்டு போல இப்படி ஓராண்டு முழுவதும் கொண்டாடுவதற்கு இன்னொரு தலைவன் இனிமேல் வரப்போவதில்லை என்பதனால வந்து அவர்களுக்கு ஒரு யோசனை இருக்குல்ல, என்னதான்ப்பா பேசுவாங்க, ஒரு வருஷமா பேசுறாங்க ஒருத்தரை பத்தி, இன்னும் எவ்வளவு நாள் தான் பேசுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டத்திலையும் அருள்மொழி அக்கா போல, உமா போல, செந்திலன் போல, பேராசிரியர் சுதந்திரபாண்டியன் போல ஒவ்வொருவரும் வந்து ஒரு புதிய ஒரு கருத்து சொல்லும்போது இப்படி ஒண்ணு நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு ஆச்சரிய செய்தி இருக்குல்ல, அது வந்து கலைஞர் ஒருவருக்கு தான் நிகழக்கூடும். அதனாலதான் ஓராண்டு காலமா தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கோம், இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா சென்னையில அண்ணன் மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் ஒரு பக்கம், மறுபக்கத்துல திரு சேகர் பாபு, உங்க ரெண்டு பேருடைய போட்டி எப்ப முடியுமே தெரியல. ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி ஒரு கூட்டம், இவ்வளவு பேரு திரும்ப திரும்ப இத்தனை நிகழ்ச்சி, இதுக்கு நடுவில் அமைச்சர் பணி, அதுக்கு நடுவுல செக்ரட்டரியோட கூட்டம், இதுக்கு நடுவில் வந்து அண்ணன் வந்து இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அண்ணன் வந்து இவ்வளவு ரொம்ப கடுமையா பேசுற ஆள் இல்ல. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இவ்வளவு கடுமையா பேசுறதுக்கான காரணம் வந்து ஒரு தகவலும் தெரியாம மருந்து இல்லைன்னு தப்பா ஒரு தகவல் சொல்றாரு எதிர்கட்சி தலைவர். கோபத்துல மொத்த லிஸ்ட் எடுத்து எவ்வளவு மருந்து எங்க இருக்கு, எங்க உற்பத்தி நிப்பாட்டினாங்க, நாங்க எங்க இருந்து கொள்முதல் பண்றோம், அவ்வளவு கொடுத்து இவ்வளவு தகவல் எல்லாம் சொன்னீங்கன்னா பயந்துருவாரு அவர் எடப்பாடி பழனிசாமி. என்னடா அமைச்சருக்கே இவ்வளவு தெரியுது அப்படின்னு அந்த கோபத்துலதான் அவர் இவ்வளவு வேகமா இன்னைக்கு பேசினது. அதுல இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியின் தலைமையை நடத்தி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஆனந்தன் அவர்கள் வந்து முதல்ல பெரும் பாராட்டுக்குரியவர். என்ன வகையில பாராட்டு அப்படின்னா, ஆனந்தன் அவர்கள் மாமன்ற உறுப்பினருக்கு முக்கியம் இல்ல, அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய அன்பு பெற்றுக்கிறது முக்கியம் இல்ல, மா சுப்பிரமணியன் அண்ணன் அமைச்சர் வர்றாரு, வரும்போது வெடி போடுறாரு, அது முக்கியம் இல்ல. அந்த வெடியில கொஞ்சம் மிச்சம் வச்சு எப்படி அண்ணன் நம்ம பேரை சொல்லுவாரு, பேரை சொல்லும் போது மிச்ச வெடியை போடுங்கனாலும் கோஆர்டினேட் பண்ற விஷயம் இருக்கு பாருங்க ஒரு கூட்டத்துல, அது ரொம்ப முக்கியம். ஒரு கட்டத்துல வந்து அமைச்சர் நம்ம போதும் பார்த்து வெடி நிப்பாட்டுக்குப்பான்னு சொல்றாரு, வெடி போடுறது இருக்குல்ல. அப்ப அந்த கோஆர்டினேஷன் சாதாரணமா வராது. இவ்வளவு பெரிய கூட்டம் நடத்தி இவ்வளவு அத்தனை ஆயிரம் பேரை வந்து ஒரு தெருவுல திரட்டி அந்த தெருவுல மேடை போடும் பொழுது வெறும் இந்த தெருவோட முடிஞ்சிடக்கூடாது, வேளச்சேரி ரோட்ல மெயின் ரோட்ல போற பஸ்ல இருக்க எல்லாரும் பார்க்கணுங்கிறக்காக அந்த மேடையை கொஞ்சம் ஒதுக்கி மெயின் ரோடு வரை பார்வையில இருக்க மாதிரி ஒண்ணு போட்டு, அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து வெடி வெடிச்சு தன் பேர் சொல்லும் போது கூடுதல் வெடி வெடிக்க வைக்கிறது இருக்குல்ல. எனக்கு புரிஞ்சிருச்சு நீங்க சொன்ன ரகசியம் என்னன்னு. அமைச்சர் சொன்னார்ல எனக்கு மட்டும் தான் ரகசியம் தெரியும்னு, எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த ரகசியம். இப்படி இல்லாத ஒரு தலைவனை கொண்டாடுவதற்குல்ல, அதுதான் கலைஞரின் சிறப்பு. கலைஞர் இருக்காரா தெரிய போகுதா? ஆனந்த் வெடி வெடிச்சது தெரியும் அவருக்கு, ஆனந்தனுக்கு ஏதாவது நல்லது நடக்க போகுதா அதனால. ஆனா அந்த தலைவன் இல்ல, இல்லைனாலும் அவனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமையும் நினைச்சு கொண்டாடுற உடன்பிறப்பு இந்த கட்சி பூரா நாடு பூரா நிறைஞ்சிருக்காங்க இல்லையா, அதுதான் அவருடைய சிறப்பு.
இன்னைக்கும் செந்திலதிபன் அவர்கள் பேசும்போது வானம் வசப்படும்னு பின்னாடி சொற்கோ துடிக்கிறாரு. மழை வர்ற மாதிரி இருக்கேன்னு அண்ணன் வந்து பேச்ச சீக்கிரம் முடிக்க சொல்லுவேன், சீக்கிரம் முடிக்க சொல்லுவேன்னு. அப்பத்தான் அவர் பராசக்திக்கே வந்திருக்காரு. நான் சொன்ன சொற்கோட்டு இருக்கு, இப்பதான் அவர் பராசக்திக்கே வந்திருக்காரு, நீங்க அதுக்குள்ள போய் முடிக்க சொல்லாதீங்க அப்படின்னு. அது என்னன்னா, நான் எனக்கு தெரிந்த செய்தி எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்பது இருக்குல்ல, அதுதான் முக்கியம். நம்ம அமைச்சர் அவர்கள் வந்து பேசும் பொழுது எந்தெந்த தொகுதியில எங்கெங்க யார் யார் எவ்வளவு ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? சொன்னதுக்கான காரணம் பல தலைமுறையா இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஜீன்ல இருக்கு. என்னன்னா, தனக்கு தெரிந்த தகவலை, தான் அறிந்தவற்றை, தான் சிந்தித்ததை அன்னைக்கு ராத்திரி கூட்டத்துல சொல்லிடணும். ஏன்னா வந்திருக்க ஆளுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. இந்த வந்திருக்க கூட்டத்துக்கு வந்திருக்க ஒரு ஆள் என்பது ஒரு ஆள் அல்ல, நாளைக்கு அவர் நூறு பேரை சந்திக்க போறாரு. இந்த செய்தி அந்த ஒரு ஆள் மூலமாக நூறு பேரிடம் போய் சேரும். அப்ப இந்த ரெண்டாயிரம் பேர் மூலம் நூறு பேர்னா இருபதாயிரம் பேர், ரெண்டு லட்சம் பேர் போய் சேர போற செய்திங்கிற வேகத்துலதான் எல்லா தகவலையும் சொல்றது. அதன் காரணமா தான் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளில் நாலாயிரத்தி சுத்தம் கடிதம் எழுதின ஒரே ஒரு தலைவன் கலைஞர் மட்டும்தான். எல்லாம் கட்சிக்காரால் தானே, எல்லாரும் தம்பியே தானே, அவர்களுக்கு எதுக்கு தினசரி கடிதம் இல்லையா? ஒவ்வொரு தடவையும் அந்த கடிதத்துல கேட்டாயா உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல உட்கார்ந்து சொல்ற மாதிரி இருக்கும். இங்கதான் உட்கார்ந்து சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு. செய்வாயா உடன்பிறப்பு அப்படின்னா அது கட்டளை, நீ செஞ்சிடணும் அது அப்படின்னு. அப்ப இந்த நாலாயிரம் சுத்த கடிதம் ஐம்பத்தி நாலு தொகுதியா இருக்கு அந்த கடிதம். தொடர்ச்சியாக கடிதம் எழுதி கொண்டிருப்பதன் காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒன்று நினைக்கிறேன், நான் நினைத்ததை நான் சார்ந்திருக்கிற என் தம்பிகளுக்கு சொல்லிடணும். அப்பதான் தம்பி அதை போய் சொல்லுவாங்கிறதுக்காக தொடர்ச்சியான கடிதம். அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா விடிய விடிய ஒவ்வொரு கடிதத்திலையும் தம்பிக்கு ஆரம்பிச்சு முடிக்கும் போது என்ன முடிக்கிறாருன்னா, சேவல் கூவுகிறது உறங்க சொல்கிறேன் தம்பி அப்படின்னு முடிக்கிறாரு. விடிய விடிய கடிதத்துக்கான காரணம் தான் அறிந்தவற்றை தன் கட்சியினரிடம் தன் தம்பிமார்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என்பது வெறும் கூட்டம் அல்ல, அது மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லப்பட்டதற்கான காரணம் அதுதான். பூராமே செய்தி வச்சிருக்கிறது. அப்படி ஒரு செய்தியோட தான் இன்னைக்கு நம்ம அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மாசு உருணை அவர்கள் வந்து ஒரு மொத்த புள்ளிவிவர பட்டியல் சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கோமா? ஜெயிச்சிருக்கோம். கலைஞர் காலத்துல ஜெயிச்சிருக்கோம். ஆனா அப்ப அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் ரெண்டே கால் லட்சம் தான். ஆனா இன்னைக்கு இத்தனை லட்சம், இவ்வளவு தொகுதியில ஜெயிச்சிருக்கோம். மூணு தொகுதியில குறைச்சு ஐம்பதாயிரத்துக்கு குறைச்சு மூணு தொகுதியில இதுக்கு மேல பதினோரு தொகுதியில எவ்வளவு, பதிமூணு தொகுதியில எவ்வளவு சொல்றது இருக்கு இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் அடுத்து வந்த இரண்டாவது கட்சியை விட அதிகம் பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் கூட பெற்றிருக்கிறது. அவர் சொன்ன கணக்கின்படி ஒரு தொகுதிக்கு ரெண்டே கால் லட்சம் ஆவரேஜா பாத்தீங்கன்னா நாற்பது தொகுதிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கு ரெண்டே கால் லட்சம் வித்தியாசம் எனக்கு எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. இவ்வளவு பெரிய வெற்றியை எவராலும் ஒப்புக்கொள்ள முடியாதனாலதான் அவ்வளவு பேருடைய பார்வையும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்புகிறது. தமிழ்நாட்டுக்கு திரும்பினா நம்ம இங்க இது வந்து எங்களுக்கு சாதாரணம், இதுக்கு முன்னாடி இதை கலைஞர் செஞ்சிருக்காரு, அதற்கு முன்னாடி இதை வந்து அண்ணா சொல்லி கொடுத்தாரு, பெரியார் சொல்லி கொடுத்தாரு, நம்ம சொல்வதற்கான ஒரு வரலாறு இருப்பதனால் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு இந்த கூட்டத்துல இவ்வளவு பெண்கள் வந்து திரளா இருக்கீங்க.
அதுக்குதான் உமா வந்து திரும்ப திரும்ப பெண்களின் முன்னேற்றத்தை பத்தி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க அவங்களுடைய பேச்சுல. நீங்க இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த மொத்த நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க. சொன்னா உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமா நீங்க வந்து படிக்க வச்சீங்களா, ஔவையார் படிக்கலையா, காக்கை பாட்டினார் படிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பான். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் ஔவையார் படிச்சாங்க சரிதான், ஆனா நடுவுல எங்க அப்பத்தா படிக்காம போனாலே ஏன்டா படிக்காம போனான்னு மட்டும் தான் கேட்க வேண்டியது. என் அப்பத்தா படிக்கல, இங்க இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி பிறந்த எல்லோரும் பத்தாம் வகுப்பு வந்து சேர்ந்திருப்பது ரொம்ப கடினமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, உங்க வீட்டுல படிக்காம வீட்டுல சும்மா இருக்க ஒரு பெண் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. யாருமே ஒரு வீட்டுல கூட ஒரு பெண் கூட இருக்க மாட்டா. படிக்காத ஆம்பளை புள்ள வீட்டுல இருப்பான், சுத்திக்கிட்டு இருப்பான், பைக் வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா பொம்பளை புள்ள படிக்காம இருக்கவே இருக்காது. பொம்பளை புள்ள படிக்கலைன்னா ஒரு குடும்பமே பதறும். ஏன் வீட்டுல பொம்பளை புள்ள படிக்கலன்னு, பொம்பளை புள்ளை படிக்க அனுப்புங்கன்னு. நம்ம எப்படி இங்க வந்தோம்? இது பெரியார் யோசிச்சது, இது அண்ணா யோசிச்சது, இது கலைஞர் யோசிச்சது, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் யோசிச்சது. அதனாலதான் நீ படி படி படிங்கிறது. தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வித்துறையின் சார்பாக நேரு விளையாட்டரங்கத்துல கூட்டம் நடந்துச்சு. அங்க வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதுல ரொம்ப பிரமாதமான ஒரு சொன்னாரு, keep running, keep running, keep winning, keep shining அப்படின்னு. நீங்கள் படித்துக் கொண்டே இருங்கள், ஜெயித்துக் கொண்டே ஓடிக்கொண்டே இருங்கள், மின்னிக் கொண்டே இருங்கள் அப்படின்னு, வென்று கொண்டே இருங்கள்னு. இந்த அரசாங்கம் உங்களோடு இருக்கிறதுன்னு. நான் பணம் தரேன் உங்களுக்கு, நீங்க படிங்க, படிக்கிற தவிர ஒண்ணும் செய்ய வேண்டாம், பிள்ளைய பூரா படிச்சிருங்க போதும் அப்படின்னு. ஏன் இவ்வளவு படிக்க சொல்றோம் பொம்பளை பிள்ளையில? ஏன் அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளைய ஏற்கனவே போன தலைமுறை படிச்சதுனாலதான் இந்த தலைமுறையில மொத்த இந்தியாவிலையும் யாருமே சிந்தித்து பார்க்க முடியாம நம்ம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறோம். வீட்டுல இருக்க பெண் சொல்லுவாள்ல, ஆணுக்கு சொல்லுவாள்ல போய் என்ன நடந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த நாட்டுல உயர்கல்வியில அதிக அளவுல பெண்கள்ங்கிற பத்தி உமா சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நீங்க கல்வி என்பது நம்ம இப்ப எட்டாவதுல இருந்து கடந்து பத்தாவது வர்றது கல்வி இல்ல. பத்தாவது முடிச்சு கல்லூரியில பிஏயோ பிஎஸ்சியோ படிக்கிறது கல்வி இல்ல. அதை நம்ம கல்வியா நினைக்கல, அது போதாது. அதுக்கு மேல எம்ஏ எம்எஸ்சி போஸ்ட் கிராஜுவேட் முதுகலை எம்ஏ எம்எஸ்சியை நம்ம கல்வியா நினைக்கிறது இல்ல. நம்ம எதை தெரியுமா கல்வியா நினைக்கிறோம்? எம்ஃபில் படிக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், பிஹெச்டி படிக்கணும். ஆராய்ச்சி படிப்பு படிச்சாதான் கல்வி. அப்படி இந்தியாவுல ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மொத்த இந்தியாவுல ஐம்பத்தி ரெண்டு பெண்கள் தமிழ்நாட்டுல இருந்து படிக்கிறாங்க. மிச்சம் நாற்பத்தி எட்டு பேர் தான் எல்லா மாநிலத்தில இருந்து படிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கேரளா வரைக்கும் நாற்பத்தி எட்டு பேர் பொம்பளை பிள்ளை தான் படிக்குது. ஆனா நூறுல ஐம்பத்தி ரெண்டு பொம்பளை பிள்ளைய தமிழ்நாட்டுல உயர்கல்வி படிக்குது. அதனால நம்ம தான் பொம்பளை பிள்ளைகள் படிக்க வச்சிருக்கோம். இங்கதான் இவ்வளவு பொம்பளை பிள்ளை படிக்குது. அப்படி படிக்கிறதுனாலதான் நம்ம தொடர்ந்து பெண்களுக்கான ஊக்கத்தொகையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், படிங்க படிக்கணும். இப்ப எல்லோருக்கும் இருக்கிறதை போல பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமே பணம் கொடுக்குறீங்களேன்னு நம்ம முதல்கிட்ட கேள்வி எழுப்பப்படுறதுனால, இல்ல நான் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன், ஆம்பளை பிள்ளை பிடிச்சா படிச்சாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ பயலும் படிக்கணுங்கிற எண்ணம் வரும். முதல்ல பைக் ஓட்டி சும்மா சுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம வேலைக்கு போனா படிப்போம் அப்படின்னு. அப்போ ஒரு தலைமுறை படிப்பதற்கான கவனம் செலுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதற்கான துவக்கம் எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து வருது. எல்லா நேரமும் எவருக்கும் கிடைப்பது நம் பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிற இடம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை தோற்றுவித்தது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், பெரியாரும் அண்ணாவும். அதனாலதான் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நடந்து கண்ட கனவு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை என்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சொல்றாரு பெரியார், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுக்கணும், கொடுத்தாதான் மதிப்பாங்க வீட்டுலன்னு. அதை சொன்னதை கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமாக்குறாரு. ஒரு பெரியாரின் கனவு சட்டமாவதற்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது நடத்துறதுக்கு. அப்ப இதை போல தம்பிமார்கள் எல்லாரும் அதிகாரத்துக்கு வந்ததுனால பெரியாருடைய கனவு ஒவ்வொன்றும் நிறைவேறியது. இது தொடர்ந்து நிறைவேறணுமா? ஆமா. இதை போல விஷயங்கள் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக நாம் எல்லோரும் சொல்வது போல் திராவிட மாடலாக இருப்பதற்கான வாய்ப்பு தொடர வேண்டும் இல்லையா? ஆஹ் எனக்கு அப்புறம் அருள்மொழி அக்கா பேசும்போது அது இன்னும் விரிவா உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அருள்மொழி அக்கா முன்னாடி பேச வேண்டியவங்க போக்குவரத்துல சிக்கி தாமதமா வந்து அடுத்த சொற்கோ பேசணும்னா கொஞ்சம் பதறிட்டாங்க. நாங்க இல்லக்கா பரவாயில்ல மூச்சு வாங்குங்க, நான் போய் பேசுறேன், அப்புறம் நீங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்னு. அவர்கள் எனக்கு வந்து சுபவீர பாண்டியன் அவர்களிடமும் அருள்மொழி அவர்களிடம் ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த இடத்துலையும் பதட்டமானதே இல்லை. ஆனா இவர்கள் இருவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எதிராளி பதட்டமாகாம இருந்ததே கிடையாது ஒரு நாளும். காரணம், அவ்வளவு தகவல்களை கையில வச்சுக்கிட்டு என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு குறுக்க பேசுனதே கிடையாது. சிரிச்சுக்கிட்டு பேசாம இருப்பாங்க, சரி நீ பேசி முடியாது அதுக்கப்புறம் நான் சொல்றேன் உனக்கு அப்படின்னு. அப்படி வலுவான அடித்தளத்தோடு நாம் இருப்பதற்கான காரணம் நம்மிடையே இருந்த படிப்பு, நம்மளை படிக்க சொன்ன தலைவர்கள். இது வந்து அதிகாரமா அரசாங்கமா இருக்கும்போது நம்ம தலைவர் கலைஞர்கள் வீட்டுக்கு வந்து எப்ப தொலைபேசினாலும் முதல்வர் வீடு தான் சொல்ல மாட்டாங்க, தலைவர் வீடு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருக்கும் தலைவர் வீடு இருக்கு இல்லையா? ஒரு கட்சி இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு கட்டுக்கோப்போடு எத்தனையோ தோல்விகள் எத்தனையோ இரக்கங்கள் எல்லாவற்றையும் பார்த்த பிறகும் இவ்வளவு உயிர் துடிப்போடு அடுத்தடுத்த தலைமுறை கடந்து வருவதற்கு இல்லையா? அது நீங்க இந்தியாவுக்கு எந்த கட்சியை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இப்படி ஒரு கட்சி இருக்காது. தலைவர் கலைஞர் அவர்கள் மறைகிறார். மறைந்த பிறகு நம்முடைய தளபதி அவர்கள் பொறுப்பேற்கிறார். ரெண்டும் அவ்வளவு இயல்பாக ஒரு சிறு சலசலப்பும் இன்றி ஒரு நாள் இரவு வந்து அடுத்த நாள் காலையில் உதயசூரியன் உதிப்பது போல இவ்வளவு இயல்பாக ஒரு அதிகார மாற்றம் கட்சிக்குள் நடந்தது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியிலும் இந்தியா நடந்தே கிடையாது. அப்ப அதற்கான அடித்தளம் கூட அதுக்கான உழைப்போடு இருப்பது இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பா இருக்கும்.
நம்ம தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சொன்ன நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற அவருடைய கட்டளையை ஏற்று அமைச்சர் பெருமக்கள் இருந்து மாவட்ட செயலாளர்கள் இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் செயல்பட்டு இவ்வளவு வீச்சோட இந்தியாவே ஆச்சரியப்படும் வகையில் நாற்பதுக்கு நாற்பதையும் வெற்றி கொண்டு வந்து கொடுத்து கொடுத்திருக்கிறோம். அதுல மகிழ்ச்சி அடைகிறாரு முதல்வர். அவர் தான் காரணம். நம்ம ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் தலைவர் சொன்னது போல இந்த வெற்றி வந்ததற்கான ஒரே காரணம் தலைவர் ஸ்டாலினும் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் தான். ரொம்ப சத்தமா சொன்ன முதல் கூட்டணி கட்சி தலைவர் அவர் தான். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டணி கட்சியா இருக்காது பூரா, ஏன்னா அவங்க தெரியும் இவங்க சொன்னா தான் ஓட்டு போட முடியும்னு. ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் இவ்வளவு வலுவா சொல்றது இல்ல. எனக்கு அந்த இடத்துல ஈவி கே இளங்கோவன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, எந்த சிறு சலசலப்பு வந்த உடனே சும்மா எல்லாரும் இதுக்கு காரணம் தலைவர் தான், அவருடைய ஆட்சி தான், அதனுடைய சிறப்பு திட்டங்கள் தான் சொல்லி அடக்கணும் இல்ல. அப்படி ஒரு விஷயம் நம் கட்சிக்குள்ளும் நடக்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு தலைவர் அவர்கள் கலைஞர் தலைவராக இருந்த பொழுது தொடர்ச்சியாக உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். தலைவர் என்ன நினைக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா அதன் பிறகு வந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மிக தெளிவாக அதை குறிப்பிடுகிறார். நான் தலைவர் கலைஞர் இல்லை, அவரை போல எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ எனக்கு கிடையாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான் சொல்றாரு. அதற்கேற்றபடி கலைஞரை அவர் எந்த இடத்துல மிஞ்சுறாரு அப்படின்னா அந்த உழைப்புலதான் மிஞ்சுறாரு. நாம் கலைஞரை அந்த வயதில் இப்படி சுத்தி பார்த்ததில்லை. தொடர்ச்சியாக இத்தனை நிகழ்ச்சி, இத்தனை கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி அப்படின்னு உழைப்பு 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 மாற்று கருத்தே இல்லை. ஆனா பொதுவாக கட்சியில் தலைவர் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையா நடந்துக்க மாட்டேங்கிறார், ஏன் கடுமையா சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார், ஏன் இன்னும் அந்த நாகரிக அரசியல் நடத்தி கொண்டே இருக்கிறாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மொத்த கட்சியில இருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னும் கடுமையா இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அவர் நேரடியாக என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்தால்தான் கட்சியில கடைசியில இருக்கிற வேளச்சேரியில இருக்கிற ஆனந்தனுக்கு கீழே இருக்கிற எல்லோருக்கும் செயல்படுவதற்கான ஊக்கம் வந்து சேரும். அப்ப நான் நினைப்பது இன்னும் இரண்டாண்டு காலம் இருக்கிறது. இன்னும் இரண்டாண்டு காலத்தில் தலைவர் அவர்கள் இருநூறு தொகுதியை வெல்லுவதுதான் நம் இலக்குன்னு சொல்றாரு. அடுத்தடுத்த நோக்கி நகர்றோம். இது வந்து இவர்கள் எல்லாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இயல்பு. பதினஞ்சு சீட்டு நின்று பதினஞ்சு சீட்டுக்கு முதல்ல ஜெயிச்ச பொழுது பதினாலு பேர் தோத்து போனாங்க. மிச்சம் ஜெயிச்ச ஒரே ஒருத்தர் கலைஞர் தான் மறு தேர்தல்னு சொன்னார் இல்லையா? அந்த தேர்தல் ஜெயிச்ச உடனே கலைஞர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா?
உடனடியா சந்திச்சது அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தலை. நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்து லட்ச ரூபா வேணும்னு அண்ணாட்ட போய் சொன்னோம்னா, அண்ணா சொன்னால பத்து லட்ச ரூபாய்க்கு எங்கேயா போறது விட்டாரா, அதெல்லாம் நான் திரட்டுறேன், ஆனா பத்து லட்ச ரூபாய் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு தேர்தலில் வென்ற அன்றே அடுத்த தேர்தலை நோக்கி சந்திப்பது. இந்த தேர்தல் ஜெயிச்சாச்சு, இது முடிஞ்சுச்சு, அடுத்த தேர்தல் என்ன அப்படின்னா, அப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச உடனே நம்முடைய தலைவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இருநூறு ஜெயிக்கணும் அப்படின்னு. நாற்பதுக்கு நாற்பது கணக்கெடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல இருநூத்தி இருபத்தி ஒண்ணு ஜெயிச்சிருக்கோம். இருநூத்தி நாற்பதுல இருநூத்தி இருபத்தி ஒண்ணு தொகுதி ஜெயிச்சிருக்கோம் சட்டமன்ற தொகுதி, சரியா? ஆனா நேரடியா சட்டமன்ற தொகுதியில இருநூறும் ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார்ல, வைக்கும் போது இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறான்னு நினைச்சா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும், நல்லதுதான். யாரோ ஒருத்தர் நடத்தணும் இல்ல, யாரோ ஒருத்தர் மேல தூக்கணும் இல்ல, இன்னும் இறங்கி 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 போனா எவ்வளவு இறங்குறது, வேண்டாம், நம்ம உயரத்துல இருக்கணும். ஆனா தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை நான் எப்படி நேரடியாக தெரிந்து கொள்வது? நான் ஒரு கட்சியின் கடைசி தொண்டனாக இருக்கிறேன், நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் இந்த குழப்பம் வந்த பொழுது நேரடியாக இவர் என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். திரு மாறன் அவர்களை என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். காரணம், கட்சிக்கு தெரியணும், அடுத்து அவர் சொல்வதை முழுமையாக கேட்பது என்பது. அப்ப இங்க முழுமையாக கேட்பதற்கு ஒரு ஆள் வேணும். தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அரசியல் நடத்தட்டும், நாகரிக அரசியல் நடத்தட்டும், ஆட்சியிலான திட்டங்களை பார்க்கட்டும். ஆனா இந்த கட்சிக்கு தேவை அவருடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற ஒருத்தர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார் எல்லா பத்திரிகையும் எழுதுறாங்க. துணை முதலமைச்சர் ஆவது என்பது ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி கவலைப்பட வேண்டியது. ஆனா ஒரு கட்சியாக இத்தனை ஆண்டு காலம் கட்டுக்கோப்பாக இருந்த ஒரு கட்சி தொடர்ச்சியாக இருப்பதற்கு, இந்த நேரடியாக உடன்பிறப்புகளோடு தொடர்பு கொள்வதற்கு, இந்த கட்சியின் தலைமை என்ன நினைக்கிறது என்பதை ஒரு கடைமட்ட தொண்டன் புரிந்து கொள்வதற்கு தலைவரின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்படவிட்டால் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு என்பது எளிய இலக்கு. அந்த இலக்குக்கான தொடக்கமாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டம் அமையட்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தானே சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.